சி பூமிநாதன் தேவர் பெருத்தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். அரசு ஊழியர்கள் சார்பாக நன்மை கொடுத்த நல்ல உள்ளங்கள் A Dharmalingam inspector of police அவர் குடும்பத்தை யாராச்சும் இருந்தா வந்து வாங்கிப்பாங்க. N Thirumurthy Indian army கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு திறந்து வாங்க, ஆரம்பிச்சு விட்டுருவோம். பி ராஜேந்திரன் ஊராட்சி செயலாளர் மாமா மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் வேலுமுருகன் தமிழ்நாடு காவல்துறை.
ஆ சரி சரி.
திருமூர்த்தி அவர் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ராஜேந்திரன் மாமா அவர் பல அங்கிறாங்க. எஸ் வேல்முருகன்
இந்தா பார்த்துக்கிறேன்.
வேல்முருகன் அண்ணே. A Thirumurugan Tamil Nadu fire service அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கு பேச்சுமுத்து ஊரக வளர்ச்சித்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
இப்போ நல்லா தான் இருக்கு, பாட்டு போடும்போது தான் தெரியும்.
கு பேச்சுமுத்து ஊரக வளர்ச்சித்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். M Karthik Indian railway ஆரம்பிச்சிருக்கீங்களா? M Ramavel Indian army. P Murugapandi Indian army. S Velmurugan Tamil Nadu காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். எம் ராமவேல் இந்தியன் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி முருகவண்டி முருகவண்டி அவர்களுக்கு இந்தியன் ஆர்மி அவர்களுக்கு மற்றும் இந்த கிராமத்துக்கு கேமரா வழங்கி ரூபாய் இருபதாயிரம் கொடுத்திருக்காரு முருகவண்டி, அதுக்கு நன்றி நன்றி வணக்கம். C Nagavandi Indian army. பேச்சு R Jothimurugan Tamil Nadu காவல்துறை. நாகவண்டிக்கு பதிலாக அண்ணன் வாங்கிறாப்ல. கே முத்துமுருகன் தமிழ்நாடு காவல்துறை. முத்துமுருகன் வாங்க மேடம். முத்துமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். என் முத்துராமலிங்கம் இந்தியன் ஆர்மி அவர் பதிலாக அவர் தந்தையாருக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கிறோம். ஆர் சிவகுமார் அண்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். சிவகுமார் அண்ணன் வாங்க, மேடைக்கு வாங்கிப்போங்க.
ஆர் ஜோதிமுருகன் தமிழ்நாடு காவல்துறை அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஆர் சிவகுமார் சிவகுமார் வாங்க, மேடைக்கு வாங்க. டி கோடிலிங்கம் மெரன் இன்ஜினியர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி லிங்கமுத்து பாண்டி லிங்கமுத்து பாண்டி பலக Lingamuthu Pandi P Lingamuthu Pandi P Lingamuthu Pandi அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கூறுச்செல்வம் கூறுச்செல்வம் ரேடியோ சன் சன் சர்வீஸுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். மற்றும் நன்கொடை இரண்டாயிரம் கொடுத்திருக்காரு. சிவன் ஆயிரம் ரூபாய். சிவன் வாங்க, இங்க இந்த மேடைக்கு வாங்க. சந்திரன் சந்திரமோகன் மச்சான் சந்திரமோகன் வாங்க, மேடைக்கு வாங்க. பி பாலமுருகன் பாலமுருகன் மாமா மேடைக்கு வந்து வாங்கிட்டு போங்க. ஆர் சண்முகராஜா சண்முகராஜா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். எஸ் முத்துப்பாண்டி எஸ் முத்துப்பாண்டியன் ஆமா எங்க இருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் சண்முகராஜா அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். S Muthupandi. M Ramar M Ramar அவர்களை பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஆ நேரம் தாமதமாக சீக்கிரம் வாங்கிட்டு போங்க. அப்படி இல்லாதவங்க வந்து காலைல உயிருக்கு வந்து வீட்டில் கொடுத்துருவோம். ஆ அண்ணன் சிவன் அண்ணனுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கொஞ்சம் சீக்கிரம் வாங்க, எல்லாம் டக்குன்னு வாங்க, நேரம் ஆகி போச்சு. மாமா எஸ் முத்துப்பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ராமர் எம் ராமர் ராமர் மச்சான். சி நாகபாண்டி சி நாகபாண்டி நாகபாண்டி மச்சான். P P Ramapandi P Ramapandi. S Muthukumar Sethuran அவர் சார்பாக அரசு வாங்கி. ஆ முத்துக்குமார் சேத்துரான் அவர்களுக்கு அவருக்கு பதிலாக அவருடைய தம்பி வாங்கி கொண்டிருக்கிறார். எம் ராமர் மச்சான் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். ஜி மலச்சாமி ஜி மலச்சாமி அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு கௌரவப்படுத்துகிறோம். அவர் சார்பாக அரசு வந்து வாங்கிட்டு போங்க. அவர் மையம் வாங்க, வாங்கப்பா, சீக்கிரம் ஓடி ஓடி ஓடி. எம் கண்ணன் மச்சான் கண்ணன் மச்சான்.
ஜி மலச்சாமி அண்ணன் அவர் பதிலாக அவர் மையன் வாங்குகிறார். எம் கண்டன் கண்ணன் மச்சான் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் ரவி ரவி அண்ணன் மேடைக்கு வந்து மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கொஞ்சம் காலந்தாமதம் இல்லாம கொஞ்சம் சீக்கிரம் வந்தா நல்லது. ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆர் ஆர் ரவி ரவி அண்ணன் அதுக்கு பதிலாக அவர் மையம் வாங்கிக் கொள்கிறார். M Thangapandian Thangapandian YouTube channel அவர் சார்பாக. சரி கண்ணே மச்சான் அவர் பதிலாக. எம் தங்கபாண்டியன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். ஆர் முத்துராமலிங்கம் ஆர் முத்துராமலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். ராமபாண்டி ஆ பி ராமபாண்டி we Thirumurugan அவர்களுக்கு சி பூப்பாண்டி அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். அதை தொடர்ந்து சி கருப்பசாமி எம் லிங்கம் கொஞ்சம் சீக்கிரம் மேடைக்கு வாங்க. சி பூப்பாண்டி கருப்பசாமி லிங்கம் வாங்க. கருப்பசாமி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். மச்சான் லிங்கம் அவர்கள் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். சி பூப்பாண்டி அவர்களுக்கு அவர் பதிலாக அவர் மகனுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். உ முருகன் முருகன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் ராஜகுரு ராஜகுரு பதிலாக யாராச்சும் வந்து மேடைக்கு வந்து வாங்கி போகுமாறு கேட்டுக்கொள்கிறோம். ஆர் நம்பு பூமுருகன் நம்பு பூமுருகன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் பூமுருகன் என் பூமுருகன் மேடைக்கு வாங்க. டி வேல்முருகன் இல்ல இல்ல என் பூமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். டி வேல்முருகன் டி வேல்முருகன் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். ராஜகுருக்கு வாங்க. ராஜகுருக்கு பதிலாக அவருடைய மைத்துனர் அவர் வாங்கிக் கொள்கிறார்.
T Velmurugan, T Velmurugan மேடைக்கு வாங்க கொஞ்சம். பி கிருஷ்ணமூர்த்தி, கிருஷ்ணமூர்த்தி மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணமூர்த்தி. எம் சரத்குமார், எம் சரத்குமார் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். கிருஷ்ணமூர்த்தி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறோம். எம் சரத்குமார் அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறோம். என் சேதுபதி, என் சேதுபதி அவர்களுக்கு மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்கிறோம். என் சேதுபதி அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்துகிறோம். எல் முத்தையா முரளிதரன், எல் முத்தையா முரளிதரன் அவருக்கு பதிலாக அவருடைய அப்பா வாங்கி கொடுக்கிறார். எம் எம் கார்த்திக், எம் கார்த்திக் வாங்க. M Karthik, M Karthik, M Karthik. Poomurthy, Poomurthy வாங்க, மேடைக்கு வாங்க. Poomurthy. M Muthukumar, M Muthukumar. K Gautham, Gautham மேடைக்கு வாங்க கொஞ்சம். P Arun Pandi, P Arun Pandi, Arun Pandi அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். T Thirumurthy, T Thirumurthy, T Thirumurthy மேடைக்கு வருமாறு கௌரவப்படுத்துகிறோம். என் திருமூர்த்தி இந்தியன் ஆர்மி அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். M Muthukumar, K Gautham, P Arun Pandi, T Thirumurthy, S Gurumurugan, M Ajay, K Nagamuthu Pandi, P Veeramuthu Pandi மேடைக்கு வாங்க கொஞ்சம். கே மகேந்திரன், நாகமுத்து பாண்டி பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். வீரமுத்து பாண்டி கொஞ்சம் மேடைக்கு வாங்க சீக்கிரம், கொஞ்சம் அர்ஜென்ட் லேட் ஆச்சு, எல்லாம் காத்துட்டு இருக்காங்க, கொஞ்சம் மேடைக்கு சீக்கிரம் வாங்க. இன்னொரு பத்து பேர் தான் வாசி முடிஞ்சாச்சு. வீரமுத்து பாண்டிக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். மகேந்திரன் பாண்டியன், மகேந்திரன் பாண்டியனுக்கு அவர் சார்பாக அவர் அண்ணன் வாங்கிறாரு. ஏ தினேஷ்குமார் சன் ஆஃப் ஆறுமுகம் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம். ஏ தினேஷ்குமார் அவர்களுக்கு பொன்னாடை பத்தி கௌரவப்படுத்துகிறோம். K Thirumurugan son of Kandasamy, K Thirumurugan son of Kandasamy மேடைக்கு கொஞ்சம் வாங்க. M Murali Murugan, M Murali Murugan, M Murali Murugan. P Arul Murugan, P Arul Murugan. குருக்கு இல்லையா? ஜவா குரு குரு குரு. பி அருள்முருகன் மேடைக்கு வாங்க கொஞ்சம்.
உ சண்முகநாதன் உ சண்முகநாதன் மேடைக்கு வாங்க, கொஞ்சம் வாங்கிட்டு போங்க. சண்முகநாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். K Balaji Kannan K Balaji Kannan அவர்களுக்கு ஆ ஃபர்ஸ்ட் P Karthik P Karthik அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். அருள்முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி கார்த்திக் பாண்டி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். அண்ணே ஆர் பிரபாகரன் மேடைக்கு வாங்க. ஆர் பிரபாகரன் ஆர் பிரபாகரன் மேடைக்கு வாங்க கொஞ்சம். K Balamurugan K Balamurugan Krishnan K Balamurugan Krishnan கொஞ்சம் மேடைக்கு கொஞ்சம் வாங்க. முரளி முருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவ அவர் பதிலாக அவரோட அண்ணன் வாங்குறாரு. கே பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். வி செல்வ கணேசன் கொஞ்சம் மேடைக்கு சீக்கிரம் வாங்கப்பா. எம் பாலமுருகன் முருகையா எம் செல்வகணேசன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். M Balamurugan Balamurugan M Balamurugan M Mukesh M Mukesh M Mukesh வாங்கப்பா. M Vasanth ஆ Mukesh M Vasanth M Karunakaran M Karunakaran P Dharanivelan A first Vasanth Vasanth பதிலாக அவருடைய வசந்த முருகன் பதிலாக பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். பி திருச்செல்வம் திருச்செல்வன் மேடைக்கு ஒன்று கண்டுபிடிக்கிறோம். ஆ கருணாகரன் கருணாகரன் பதிலாக பொன்னாடை போர்த்தி. இந்த புறவெடுப்பிலவருக்கு பல்வேறு குடும்ப பிரச்சனைகளிலும் இந்த வசந்தாரர்கள் ஆன்மீக திருப்பணி செய்த சிவன், பொன்னையா, முனியாண்டி மச்சான் மூணு பேர்த்தையும் மேடைக்கு அழைக்கிறோம். மச்சான் முத்துக்குமார் பதிலாக அவர் தம்பி வாங்கிக் கொள்கிறார். காவல்துறை ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அழைக்கிறோம்.
ஏ தினேஷ் முருகன் அர்ச்சனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். ஏ தினேஷ்குமார் அர்ச்சுனன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். எம் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். எம் பாலமுருகன் எம் பாலமுருகன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். வசந்தாரர் சிவன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். மச்சான் முன்னாடி மச்சான் மேடைக்கு வாங்க. மற்றும் காவல்துறை ஆய்வாளர் அவர்களை மேடைக்கு அன்போடு அழைக்கிறோம்.
சிங்கத்தை போட்டோல பாத்திருப்ப, சினிமால பாத்திருப்ப, டிவில பாத்திருப்ப, ஏன் கூண்டுல கூட பாத்திருப்ப. கம்பீரமா காட்டுல நடந்து பாத்திருக்கியா? வெறித்தனமா தனியா நின்னு வேட்டையாடி பாத்திருக்கியா?
எம் முனிசாமி அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கொடுத்த பி திருச்செல்வம் அவர்களுக்கு அவர் பிறகு அவர் அப்பா வாங்குறாரு. இந்த கிராம சார்பாக இந்த நல்ல நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்த இந்த கண்டிலா ஊராட்சி மன்ற தலைவர் முத்துராமலிங்கம் மலைக்க முத்துராமலிங்கம் மற்றும் மலைக்கண்ணன் மாமா மற்றும் பி வி கே மகள் மூணு பேரும் மேடைக்கு வாங்க. சரி சாப்பிடுங்க சாப்பிடுப்பா போமா. மலைக்கண்ணன் எக்ஸ் ஊராட்சி மன்ற தலைவர் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம்.
P V K Vetrimagal Vetri அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். சித்தப்பு சரம் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்துகிறோம். கண்டிலான் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பாக அரசு வந்த மேடையில் வந்து வாங்கிக்கிங்க. நிகழ்ச்சி ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கியிருக்கு. யாரும் எல்லாம் ஒத்து ஒத்துழைப்பு கொடுங்க, சரிங்களா? ரொம்ப கஷ்டப்பட்டு என்ன சொல்றது, அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். எங்க எங்கேயும் அலைஞ்சு கஷ்டப்பட்டு சாப்பாடு கூட இல்லாம இருந்தா ரொம்ப கஷ்டப்பட்டு போயிருக்கோம். அதனால ரொம்ப ஒத்துழைப்பு கொடுங்க.